இப்பொழுது வருகை புரிந்தெல்லாம் வரவேற்று இப்பொழுது சிறப்புரையாற்ற உள்ளார்கள். திரு அண்ணன் நடராஜன் அவர்களை வரவேற்பு ஆற்றை அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். இந்த சிறப்பு வாய்ந்த ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் செயல் செயல்வீரர்கள் கூட்டத்திற்கு இங்கு வந்திருக்கிற நம்முடைய மாநில நெசவாளர்களினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் எஸ் எல் பி ப சச்சிதானந்தம் அவர்களே, என்னுடைய ஆருயிர் இளவல் பாராளுமன்ற உறுப்பினர் கே இ பிரகாஷ் அவர்களே மற்றும் சக ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் திருமிகு செங்கோட்டையன் உள்ளிட்ட மாவட்ட பொருளாளர் பி கே பழனிசாமி அவர்களே மற்றும் மாநில விவசாயிகளுடைய துணை அமைப்பாளர் சகோதரி வீரமணி அவர்களே, மாணவரணி மாணவரணி சாரி மன்னிக்கவும் மாணவரணி மற்றும் ஒன்றிய கழக, பேரூர் கழக, வார்டு கழக, கிளைக்கழக சார்பு அணிகளினுடைய நிர்வாகிகள், உள்ளாட்சி மன்றத்தினுடைய தலைவர்கள், பிரதிநிதிகள், உறுப்பினர்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அடைகின்றேன். இன்றைக்கு சென்னையிலே தவிர்க்க முடியாத அவங்களுடைய துறை சார்ந்த கூட்டம் இருக்கிற காரணத்தினாலே நம்மை எல்லாம் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய ஆற்றல் மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கு முத்துசாமி அவர்கள் ஆச்சரியத்துக்கும் இடமளிக்காமல் நாம் எல்லோரும் ஒரு கூட்டு முயற்சியின் காரணமாக நம்ம அனைவருடைய சீர் சிறப்பாக சந்தித்து ஒரு பனிரெண்டாயிரத்தி வருங்காலத்திலே சட்டமன்ற தேர்தலிலும் நாம் சிறப்பாக பணியாற்றுவோம் என்கிற உத்தரவாதத்தை இங்கு வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு பி கே பழனிசாமி அவர்களை சிறப்புரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கொடுமுடி மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைத்து கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டமானது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருமான தளபதி அவர்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாமெல்லாம் எப்படி பணியாற்ற வேண்டும் என்று அதற்காகத்தான் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் கூட்டத்தை கூட்டி ஒவ்வொரு ஒன்றிய வாரியாக பேரூர் வாரியாக நம்மளது கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன்படி எனவே இரண்டு ஒன்றிய கூட்டங்கள் நடைபெற்று முடிந்தன. இன்று மூன்றாவது கூட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய தலைவருடைய இலக்கு இருநூற்றி முப்பத்தி நாலுக்கு இருநூறு இலக்கு என்ற ஒரே அடிப்படையில் நாமெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு பணிய வேண்டும் சொல்லி இளம் தலைவரோட நேற்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு நாமெல்லாம் தேர்தல் பணியை தொடங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதன்படி நாமெல்லாம் தேர்தல் பணியை தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிவகிரி திருமதி வீரமணி அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள்.
கழக தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் அன்பிற்கினிய அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்களின் ஆலோசனைப்படியும் மேற்கு கொடுமுடி மேற்கு ஒன்றியத்தில் இன்று சிறப்புற நமது செயற்குழு கூட்டம் அமைந்திருக்கிறது. இதற்கு தலைமை தாங்கவிருக்கும் அண்ணன் எஸ் எஸ் சி அண்ணன் அவர்கள், நமது அன்பு சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ் அவர்கள் மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள், கலைஞர் அவர்களின் உயிருக்கும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் அனைவரும் இனிய காலை வணக்கம். முனை கூட்டங்கள்லாம் அமைத்திடணும் என்றும் நம்மளுடைய நம்மளுடைய இளம் தலைவர் உதயண்ணா அவர்கள் இப்போ ஆலோசனை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அணிகளாக உங்களுடைய உழைப்புக்கு கொஞ்சமாவது அணிகளும் வந்து கை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதல் முதலாக மகளிர் அணி, மாணவர் அணி, இப்போ விவசாய அணி, ஆதி திராவிட அணி, இவங்க எல்லாத்தையும் உங்களோட சேர்ந்து செயல்படணும் அப்படின்னு இப்போ தொடர்ந்து நம்மளுடைய இளம் தலைவர் உதயண்ணா அவர்கள் இப்போ ஆலோசனை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நாம இந்த நேரத்துல என்ன உறுதி எடுக்கிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தமிழ்நாடு மாநிலம் முழுக்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல ரெண்டாயிரத்தி சாரி இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூறு தொகுதிகள் திமுக. நாம வந்து மாபெரும் வெற்றியை நம்மளுடைய தலைவருக்கும் இளம் தலைவர் கள களத்தையும் வலுப்படுத்தும் வண்ணம் நம்ம இந்த செயற்குழு மூலம் நம்ம வாக்குறுதி கொடுத்துக்கிறோம். நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
மொடக்குறிச்சி ஒன்றிய செயலாளர் திரு எஸ் குணசேகரன் அவர்களை சிறப்பு
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற செயல்வீரர் கூட்டத்தினுடைய தலைவர், ஒன்றிய கழகத்தினுடைய அவைத்தலைவர் அன்புக்குரிய சகோதரர் துரை அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கின்ற மாநில நெசவாளர் அணியினுடைய செயலாளர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எஸ் எஸ் டி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இங்கே வாழ்த்துரை வழங்க வருகின்றிருக்கின்ற மாநில இளைஞரணியினுடைய துணை செயலாளரும் நமது ஈரோடு நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினருமான அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய பிரகாஷ் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அன்புக்குரிய வி கே பி அவர்களே, சென்னிமலை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் செங்கோட்டையன் அவர்களே, கொடுமுடி மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் நடராஜன் அவர்களே, கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் கதிர்வேல் அவர்களே, சிவகிரி பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் கோபால் அவர்களே, கொல்லர்கோயில் பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய சேகர் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பேரூர் கழகத்தினுடைய நிர்வாகிகளே, கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மகளிர் அணியைச் சேர்ந்த அன்புக்குரிய சகோதரிகளே, மாவட்ட மகளிர் அணியினுடைய அமைப்பாளர் திலகவதி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டமே கடந்த பத்து நாட்களுக்கு முன்னால் மாவட்ட கழகத்தின் முடிவுக்கு ஏற்ப அனைத்து ஒன்றியங்களிலும் பேரூர்களிலும் கழகத்தினுடைய பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் அறிவுறுத்தலுக்கு இணங்க ஈரோடு தெற்கு மாவட்டத்திலே நேற்றைக்கு முன்தினமிருந்து தொடர்ந்து பத்தாம் தேதி வரைக்கும் அத்தனை ஒன்றியங்களிலும் பேரூர்களிலும் இந்த கூட்டம் நடத்தப்பட உள்ளது. இதில் முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், கழகத்தினுடைய கழக அமைப்பு எங்கெங்கெல்லாம் கழக கொடிக்கம்பம் அமைக்கப்பட முடியுமோ அங்கெல்லாம் கழகத்தினுடைய இருவண்ண கொடியை ஏற்றுவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து கொடிக்கம்பம் இருக்கிறதோ இல்லை அமைக்கப்பட வேண்டுமோ அங்கெல்லாம் கொடிக்கம்பத்தை அமைத்து அதைத் தொடர்ந்து அங்கே தெருமுனை பிரச்சார கூட்டத்தையும் நடத்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு நீங்கள் ஆவணம் செய்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், தலைவர் அவர்கள் இங்கே பேசியதும் சுட்டிக்காட்டியது போல இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் இருநூறு தொகுதி இலக்கு என்று தலைவர் அவர்கள் நிர்ணயித்திருக்கிறார்கள். நிச்சயமாக அது நடக்கும். ஏனென்று சொன்னால், வரலாற்றிலேயே மொடக்குறிச்சி தொகுதியிலே அறுபத்தி மூவாயிரம் ரூபாய் வாக்குகள் வித்தியாசமாக முடிந்தது.
நிர்வாகிகளான உங்களால் மட்டும்தான் இந்த சாத்தியம். ஆகவே இதையும் செய்து காட்டினீர்கள். எதிர்காலத்திலே மாண்புமிகு தளபதி அவர்கள் என்ன நினைக்கிறாரோ அதையெல்லாம் ஒரு முறை தாண்டி இருநூற்றி முப்பத்தி நாலுக்கும் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியை நாம் வென்றெடுப்போம். அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
துணை செயலாளர் என்னுடைய இனிய நண்பர் திரு எஸ் எல் டி சுதாகரன் அவர்கள் இப்போ அவருடைய சிறப்புரையாற்றுவார்கள்.
ஈரோடு தெற்கு மாவட்டம் கொடுமுடி மேற்கு ஒன்றியத்தில் சிவகிரி பேரூர் கழகத்தில் நடைபெறுகிற ஒன்றிய செயல்வீரர் கூட்டத்தினுடைய தலைவர், ஒன்றிய கழகத்தினுடைய அவைத்தலைவர் அன்புக்குரிய தம்பி துரைசாமி அவர்களே, மாண்புமிகு கழகத் தலைவர் அன்புக்குரிய தளபதி அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது என்ற இலக்கை அகில இந்திய அளவில் அனைத்து அரசியல் கட்சிகளும் திரும்பி பார்க்கின்ற வகையில் பார்த்து அந்த இலக்கை நிர்ணயித்து அந்த இலக்கில் வெற்றியடைந்திருக்கிற நம்முடைய இங்கு முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற உங்கள் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கும் பாசத்திற்குரிய அண்ணன் நடராஜன் அவர்களே, அதே போல மாவட்ட கழகத்துடைய நிர்வாகி சகோதரர் பி கே பழனிசாமி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் கதிர்வேல் அவர்களே, மிகச்சிறப்பாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற சகோதரி மாநில மாணவர்களுடைய துணை செயலாளர் வீரமணி அவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற பேரூர் கழகத்துடைய செயலாளர் சேகர் அவர்களே, நேரத்தின் அருமை கருதி வருகை புரிந்திருக்கிற அனைத்து ஒன்றிய நிர்வாகிகளே, பேரூர் கழக.
நமது வீட்டு வசதித்துறை அமைச்சர், நமது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதல்படி இன்று நமது கொடுமுடி மேற்கு ஒன்றியத்தில் கழக உறுப்பினர்கள் செயல்வீரர்கள் கூட்டம் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் கூட்டத்தின் அவைத்தலைவர் அன்பு சகோதரர் துரைசாமி அவர்களையும் மற்றும் இங்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் கழகத்தின் நெசவாளர் அணி செயலாளர் அண்ணன் எஸ் எல் டி சச்சிதானந்தம் அண்ணன் அவர்களையும், மாவட்ட கழகத்தின் அண்ணன் குமார் முருகேசன் அண்ணன் அவர்களையும், மாவட்ட கழகத்தின் பொருளாளர் அண்ணன் பி கே பழனிசாமி அண்ணன் அவர்களையும், மாநில மாணவர் அணியின் துணை செயலாளர் அன்பு சகோதரியார் வீரமணி அவர்களையும், மாவட்ட பொதுக்குழு கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் கதிர்வேல் அவர்களையும், இங்கு வருகை தந்திருக்கும் நமது ஒன்றிய கழக செயலாளர்கள் அண்ணன் குணசேகரன் அவர்களையும், அண்ணன் செங்கோட்டையன் அவர்களையும், மற்றும் இந்த பேரூரை சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கும் பேரூர் கழக செயலாளரும் நமது துணை தலைவருமான அண்ணன் கோபால் அவர்களையும், நமது கொல்லங்கோயில் பேரூர் கழக செயலாளரும் தலைவருமான அண்ணன் சந்திரசேகர் அவர்களையும், நமது சிவகிரி பேரூராட்சியின் தலைவர் பிரதீபா அவர்களையும், மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்து மிக அருமையாக ஏற்பாடு செய்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கி ஓட்டு வங்கியை திமுக பக்கம் திருப்பிய நமது ஆற்றல் மிக்க செயல் வீரரும் ஒன்றிய கழக செயலாளரும் நமது மூத்த அனுபவமிக்க ஒன்றிய செயலாளரும் சொல்லலாம். அவர்கள் ஒன்றிய செயலாளருமான அண்ணன் எனது மிகவும் மரியாதைக்குரியவர் அண்ணன் நடராஜன் அவர்களையும், மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, பேரூர், கிளை கழக, வார்டு கழக நிர்வாகிகளையும் செயலாளர்களையும், உள்ளாட்சி பிரதிநிதிகளையும், வார்டு நிர்வாகிகளையும், நமது உள்ளாட்சி சேர்ந்த தலைவர்கள் சகோதரர் ராஜ்குமார் மற்றும் நமது அஞ்சூர் பிரகாஷ் உட்பட நமது உள்ளாட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் முதல்ல வந்துங்க இந்த உள்ளாட்சி, அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் நமது ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில நம்ம எஸ்எல்பி மாமா சொன்ன மாதிரி ஆறு தொகுதியில நம்ம அதிக வாக்கு பெற்றோம்னு சொன்னாங்க. அது உண்மைதான். நம்ம அறுபத்தி மூணாயிரம் வாக்குகள் வித்தியாசம் பெற்றிருக்கிறோம். அதை விட இன்னொரு விசேஷ சிறப்பு என்னன்னா, கொங்கு மண்டலத்துல, மேற்கு மண்டலத்துல மொத்தம் அறுபத்தி ஒரு தொகுதி இருக்குது. மேற்கு மண்டலம்னா அறுபத்தி ஒரு தொகுதி. எங்க ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரியில இருந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோவை, நீலகிரி, இதுல வந்து அறுபத்தி ஒரு தொகுதி இருக்குது. இந்த அறுபத்தி ஒரு தொகுதியில முதல் அதிக வாக்குகள் பெற்ற தொகுதி நம்ம மொடக்குறிச்சி தொகுதி. அறுபத்தி மூணாயிரம் வாக்குகள் வந்து நம்ம அதிகமாக பெற்றோம். அதுதான் அதுல ஒரு இதுல ஒரு சிறப்புனா அதுல ஒரு சிறப்பு. நம்ம தொகுதி தான் அறுபத்தி மூணாயிரம் தொகுதி. அதிலிருந்த ரெண்டாவது எதுனா நம்ம ஈரோடு மேற்கு தொகுதி. தோற்று போயிட்டாங்க. அவங்க பந்தயம் கேட்டாங்க, குணசேகரன் பந்தயம் கேட்டாங்க, தோற்று போயிட்டாங்க. பணம் கொடுத்தாங்க, ஒரு லட்சம் பணம் கொடுத்தாரு கோயம்புத்தூர்ல செங்கோட்டையன். அது மாதிரி ஒரு போட்டி போட்டுக்கிட்டு செஞ்சோம். இதுல என்ன ஒரு விசேஷம்னாங்க, நான் அதுக்கு இந்த வெற்றிக்கு வந்து கடுமையா உழைத்த, ஏன்னா நம்ம பேசிட்டே மறந்துட்டோம், கடுமையா உழைத்த உங்கள் அனைவருக்கும், நம்ம தொகுதி மக்கள் அனைவருக்கும்.